ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா, கோலா மீன் எப்படி நம்ம பேக்கிறாங்கன்னு தான் பார்க்கணும். இந்த மீனுக்கு இன்னொரு பேர் வந்து பறவை கோலான்னு சொல் பறவை மீன் சொல்லுவாங்க. இந்த மீன் எங்களுக்கு கொஞ்சம் அதிகமாக பட்டிருக்கு. அப்போ தான் நாங்கள் ஐஸ் பெட்டியில் இந்த மீனை வலையோடு இறக்கிட்டோம். இறக்கி எங்கள் வேலை முடிஞ்ச மாதிரிக்கு அடுத்தது இந்த வேலையை எடுத்து பார்க்குறோம். ஒரு பதினாலு பேர்கிட்ட மீன் பேர்த்துக்கிட்டு இருக்கோம். அப்போ தான் இது கொஞ்சம் சீக்கிரம் முடியும் இந்த வேலை. இப்படி தான் வலையை ஃபுல்லாக இழுத்து வச்சுருவோம். அங்கங்கே ஒரு ஒரு ஆளாக நின்று பேர்த்துக்கிட்டு வருவோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ வேகமாக மீனை பேக்கிறோன்னு பாருங்கள். ஆள் இப்படி வரிசலாக நின்று பேத்தா மட்டும்தான் இது சரசரன்னு முடியும். இல்லைன்னா இது கொஞ்சம் டைம் எடுக்கும். இப்போ பாருங்கள் எவ்வளோ மீன் பேர்த்து போட்டிருக்கோம். ஒரு அஞ்சு கூடைக்கு பேர்த்துருப்போம் மீன். இன்னும் ஐஸ் பெட்டியில் வலை இருக்குது, எடுத்து நாங்கள் காட்டுவோம்.